ஓகே, நீங்க எப்படி சார் எப்படி மீட் பண்ணீங்க?
Shaadi dot com.
Shaadi dot காம்ல meet பண்ணீங்க. என்ன பிடிச்சது மேடம் மேல? நாடார் மேட்ரிமோனி அந்த மாதிரி ஏதாவது? அந்த மாதிரி அதெல்லாம் இல்லல்ல. ஓகே
நான் periyar மேட்ரிமோனின்னு இருக்கான்னு பார்த்தேன், இல்ல.
சார், என்ன சார் சொந்த பிள்ளையா சார் கல்யாணம் பண்ணிக்க முடியும்? பட் எல்லாம் ஜோக்குக்கு. இதை நான் ரிலீஸ் பண்ண மாட்டேன், இதை ரிலீஸ் பண்ண மாட்டேன். சில் பண்ணுங்க, நமக்குள்ள இருக்கட்டும். வெளியே போய் சொன்னீங்கன்னு வைங்களேன், செத்துருவேன்.
வெளியே போய் சொன்னா ஆனா வெளியே வந்துருச்சே, சரி ரைட்டு, அவர் நல்லபடியா தான் இருப்பாரு நம்புன்னு வச்சுங்களேன். ரெண்டாவது, இப்பெல்லாம் எது ஜோக்குங்கிற வரமுறையே தாண்டி போயிருச்சு. சங்கிங்க பரப்பக்கூடிய எல்லா விதமான அவதூறும் இப்போ ஜோக் வடிவத்துக்கு வந்துருச்சு. ரொம்ப நாளுக்கு முன்னாடி வரைக்கும் அவாக்கர் தான் இந்த மாதிரியான ஜோக் அடிச்சுக்கிட்டு இருந்தாங்க. எப்ப நம்ம ஃபயாஸ் ஹுசைன் இந்த மாதிரி ஜோக்குலாம் கிளறிக்கிட்டாப்ல. ஏன்னா ஆடியன்ஸ் யாரா இருக்கிறாங்க, அவாக்களா இருக்கும்போது அவாக்களோட மிங்கிள் அடிக்கிறதுக்காக அவரும் அவாக்களோட இறங்கி ஜோக் அடிக்க ஆரம்பிச்சாருன்னு வச்சுங்களேன். அதுல இந்த ஜோக்குன்னு வேற சொல்லிக்கிறாரு, ஜோக்குன்னு அவரே. இது இந்த வீடியோ தான் சோசியல் மீடியால பயங்கரமா ட்ரெண்ட் ஆகி ஃபயாஸ் ஹுசைன் மேல பயங்கர விமர்சனமும் உள்ளாக்கிட்டுன்னு வச்சுங்களேன். ரெண்டாவது, இது ஏன் ட்ரெண்ட் ஆகணும், இது ஏன் விமர்சனத்துக்கு உள்ளாகுது அப்படிங்கிறத நம்ம பார்க்க போறோம். என்ன சொல்றாங்க அதுல, எங்க நாடார் மேட்ரிமோனி மாதிரி ஒரு மேட்ரிமோனியில கல்யாணம் பண்ணிக்கிறீங்களா அப்படின்னு இங்க இருக்கக்கூடிய சோக்கான ஜாதிகளுடைய மேட்ரிமோனியில நம்ம ஆளு கிண்டல் பண்றாப்லையா. அதுக்கு அவர் சொல்றாப்ல, ஏங்க இந்த மாதிரி periyar மேட்ரிமோனி எதுவும் இல்ல, இருந்திருந்தா ட்ரை பண்ணிருப்பேங்கிறாரு. அப்படி சொல்ற அளவுக்கு அவர் சங்கீத குறியா இருக்காப்ல. அவர் சொல்றதுக்கு நம்மளால வந்து விளக்கம் பாத்தீங்கன்னா, சொந்த பிள்ளைய கல்யாணம் பண்ண முடியுமா கேட்டா அது ஜோக்கா, அந்த ஜோக்கை வந்து அடிச்சுக்கிறாங்க. இந்த ஜோக்கை சங்கிய பல வருஷமா அடிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க வச்சுக்கோங்க. சொல்லிட்டு அவன் மட்டும் சிரிச்சுப்பாங்க. முதல்ல இந்த ஒரு ஜோக் உண்மையா உண்மை இல்லையா, முதல்ல இந்த மாதிரிலாம் எதுக்கு பரவுது, ஏன் இந்த மாதிரிலாம் ஜோக் அடிக்கிறாங்க, அதுக்கு பின்னாடி இருக்க அரசியல் என்ன, அதுதான் இந்த பிரச்சனைக்குரிய விஷயம்னு வச்சுக்கங்களேன். பொதுவா இந்த கால தலைமுறை ஒரு விஷயத்தை ரொம்ப விரிவா தெரிஞ்சுக்கக்கூடிய போக்கு இல்லாம ரொம்ப ஷார்ட்டா ரீல் பார்த்தா போதுங்க, எனக்கு ஒரு மீம் பார்த்தா போதும், அது போதும். நீங்க ரொம்ப விளக்கமா அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் வீடியோலாம் சொல்லாதீங்க, அந்த ஃபுல் வரலாறு தேவையில்லை, ஒரு மீமே ஒரு ஷார்ட் வீடியோ போதும் அப்படிங்கிற அளவுக்கு ஆளாயிட்டாங்க. இப்ப அந்த மாதிரி காலகட்டத்துல தான் இந்த மாதிரியான மீன்களும் ரீல்களும் என்னன்னா அந்த ஜென்ரேஷன் கிட்ட ஈஸியா போய் சேர்ந்துருது. அப்படிதான் வந்து பாத்தீங்கன்னா periyar வந்து சொந்த பிள்ளை கல்யாணம் பண்ணிட்டாருங்க அப்படிங்கிற ஒரு அவதூறு என்ன பண்றாங்க, மீமா கன்வெர்ட் பண்ணி இந்த மாதிரி ஜோக்கை கன்வெர்ட் பண்ணி சமூகத்துக்கு ரொம்ப நார்மலைஸ் ஆக்குறாங்க. பாருங்க அப்படி நடந்துச்சா அப்படின்னு. பிரச்சனை என்னன்னா சமூகத்துல உண்மையாவும் பொய் ரொம்ப ஈஸியா போய் சேர்ந்துரும். இப்ப மாயை படத்துல ஒரு காமெடி ஒண்ணு வரும், எப்படி பொய் சீக்கிரமா சேருதுங்கிறத ரொம்ப அழகா ஒரு காமெடி சொல்லியிருப்பாங்க. வடிவேல் என்ன பண்றாருன்னா கோவை சரளா வீட்டுக்குள்ள குதிப்பாரு, அங்கிருந்து குதிச்சு வெளியே குதிச்சுட்டு ஓடுவாரு. அதை பார்த்து ஊர்ல பேசுவாங்க, யாரோ ஒருத்தர் பாரு அவன் வீட்டுல இருந்து குதிச்சு ஓடுறான், ஏ தினம் ஒருத்தன் குதிச்சு ஓடுறான் நம்ம ஐயா அவன் தானே அவளை வச்சிருக்கான் அப்படிங்கிற டாக்கு ஊர் முழுக்க பரவி, பாரியா கோவை சரளா வடிவேலு தான் வச்சிருக்கான், அவன் தான் கல்யாணம் பண்ணிக்கிறான்னு ஊர்ல போயிடும். எப்படி இந்த மாதிரி பேசக்கூடிய ஒரு அவதூறுங்கிறது எப்படி மாறுதுன்னா ஒரு பரந்த பட்டோட போய் சேர்ந்துருது. அது உண்மை பொய் அதெல்லாம் மேட்டர் கிடையாது, அப்படி நடந்திருக்குங்கிறத சமூகத்தை ஏற்றுக்க வச்சுக்கிறது. அப்படிதான் பெரிய சொந்தமா கல்யாணம் பண்ணிட்டாருங்க அப்படிங்கக்கூடிய ஒரு பொய்ய ஒரு அவதூறை கிட்டத்தட்ட periyar இருக்கும் போதிலிருந்தும் இறந்த பிறகு ஐம்பது வருஷமும் பரப்பிட்டே இருக்கிறாங்க சங்கிங்க.
அந்த இதை தான் நம்ம பயாஸ் என்ன பண்றாருன்னா ஃபயர் விடுற மாதிரி ஜோக் அடிக்கிறாரு. அதுதான் அதுல இருக்கிற பிரச்சனைன்னு வச்சுங்களேன். முதல்ல ரெண்டாவது, இவங்க இந்த மாதிரிலாம் ஜோக் அடிக்கிறாங்களப்பா, உண்மையாவே அப்படி நடந்ததான்னு கேட்டா ஒண்ணு நடக்கல, ஒண்ணு பொய். ரெண்டாவது, பெரியார் வந்து மணியம்மையை திருமணம் செஞ்சாருன்னா செஞ்சாரு. ஏன் செஞ்சாரு, எதுக்கு செஞ்சாருன்னா எனக்கு தேவை கிடையாது. பாத்தீங்கன்னா பெரியார் வயசு எழுபது வயசுக்கு மேல, மணியம்மைக்கு அப்போ முப்பது வயசு தான். அப்ப எப்படி நாற்பது வருஷம் கேப் கல்யாணம் பண்ணியிருக்காருல்ல, அப்ப அது தப்பு தானே அப்படின்னு ஒரே வார்த்தையோட அந்த விஷயத்தை வந்து கன்க்ளூட் பண்ணி அவதூறு பரப்ப ஆரம்பிச்சுறாங்க. அது ரெண்டாவது அவதூறா மாறுது. எப்படி அந்த வடிவேல் காமெடி மாதிரி வச்சுக்கல, மணியம்மை முதல்ல ஒரு பொண்ணு, மொத மொதல் விஷயம் முப்பது வயசு பொண்ணு கல்யாணம் பண்ணிட்டாரு. அடுத்த ஸ்டெப் என்ன போறாங்க, மணியம்மை வளர்ப்பு பொண்ணுங்க அப்படிங்கிறது. மூணாவது ஸ்டெப்பா மணியம்மை சொந்த பொண்ணுங்க. இப்படி வடிவேல் காமெடி ஒரு அடுத்தடுத்த ஸ்டெப்பா பொய்யை பரப்பி சொந்த பொண்ணு இருக்குன்ட்டாங்க. முப்பது வயசு பொண்ணா இருந்த மணியம்மை அடுத்து வளர்ப்பு பொண்ணா மாறி அடுத்து சொந்த பொண்ணா மாறி வச்சுன்னு வச்சுக்கலேன். இவங்க சொல்லக்கூடிய பொய்கள்ங்கிற வரையறை இதுக்குள்ளதான் போய் சேருது. ரெண்டாவது, ஏங்க முப்பது வயசுல எதுக்காக ஒரு கல்யாணம் பண்ணணும், கல்யாணம்லாம் பண்ண தேவையில்லைங்க அப்படின்னு ஒரு பக்கம் வாதம் முன்வைக்கலாம். இந்த காலத்துலதான் என்ன சொல்றது, வப்பாட்டி வச்சுக்கிறதுப்பா, செகண்ட் மேரேஜ் பண்ணிக்கிறதுங்கிறதுலாம் ஒரு பிரச்சனைக்குரிய விஷயமா சமூகத்துல பார்க்கப்படுது, மாற்றத்தை உருவாக்கி இருக்கும். நம்ம தாத்தா காலத்துல, அவங்க தாத்தாவோட அப்பா காலத்துல பாத்தீங்கன்னு வச்சுக்கலேன், ஒரு ஒரு ஆணுக்கு இரண்டு கல்யாணம் பண்றது ரொம்ப நார்மலைஸான விஷயம் அந்த காலகட்டத்துல. ஏன்னா அது ஆணாதிக்கம் கோலோச்சன காலகட்டம், ரெண்டு பொண்டாட்டியும் ஒத்துட்டு தான் வாழ்ந்தாகணும் அப்படிங்கிற காலகட்டமா இருந்தது. குறிப்பா நிறைய பணம் வச்சிருக்கிற பண்ணையாளர்கள் என்ன பண்ணாங்கன்னா, ஒரு பொண்டாட்டினா ஒரு ஊர்ல பல அப்பாட்டிகள் வச்சிருப்பாங்க. இதுதான் பண்ணையாளர்களுடைய கலாச்சாரம் பண்பாடா இருந்திருக்கு ஒரு காலகட்டத்துல. அப்படிப்பட்ட கலாச்சாரத்துல வாழக்கூடிய பண்ண பெரிய பணக்காரரா இருக்காரு, நிறைய சொத்து பத்து வச்சிருக்காரு, என்னவோ இருக்காரு. பிரச்சனை என்னன்னா, அவர் அவர் நினைச்சாருன்னா பப்பாட்டி நிறைய வச்சுக்க முடியும், இன்னும் நிறைய கல்யாணம் பண்ணிக்க முடியும். மணிதான் மேட்டரா இருக்கு அந்த இடத்துக்குள்ள. ஆனா அவர் அதை பண்ணல. பிரச்சனை என்னவா மாறுது, தன்னுடைய திராவிடர் கழகங்கிற சொத்தை தன்னுடைய அடுத்த தலைமுறைக்கு கடத்தணும்னு அவர் ஆசைப்படுறாரு. அப்ப அறிஞர் அண்ணா வந்து திமுக கட்சி ஆரம்பிச்சு போயிடுறாருப்பா. அப்ப திகாக்கு வாரிசு இல்லாம போயிடுது, திகாக்கு ஒரு வாரிசு நம்ம வேணும், கொள்கை வாரிசு உருவாக்கும் முயற்சி வரும்போது அவருக்கு பார்வையில மணியம்மை நல்லா சாய்ஸா இருக்கிறாங்க. அந்த காலகட்டத்துல என்னவா மாறுது, ஒரு முறை தத்தெடுக்கிறது, ஒரு பேச்சுக்கு மணியம்மை தன்னுடைய மகளை தத்தெடுத்தா கூட வாரிசு அறிவிக்க முடியாது. ஏன்னா அப்ப ஆண்கள் மட்டும்தான் சொத்துல உரிமை இருக்குது, பெண்களுக்கு உரிமை கிடையாது. அப்ப வேற வழியே கிடையாது, திருமணம் செஞ்சு கொண்டா மட்டும்தான் சொத்தோட உரிமையை மணியம்மைக்கு மணியம்மைக்கு திராவிடர்களுக்கு கடத்த முடியும். அதனாலதான் பெரியார் அப்படிப்பட்ட இக்கட்டான முடிவை எடுத்தார். இதன் பின்னாடி இருக்கக்கூடிய வலை பின்னாடி நமக்கு தேவை கிடையாதுங்க. பெரியார் இருபது வயசு, மணியம்மை முப்பது வயசு, எதுக்கு கல்யாணம் பண்ணாங்க, அவ்வளவுதான், எதுக்குதான் அப்படிதான் சங்கிய வாயோர பரப்புவாங்க. ரெண்டாவது, அந்த காலகட்டத்திலேயும் சரி இப்பவும் சரி, ஒரு பேச்சுக்கு வேற உடலுறவு மட்டும்தான் நோக்கம்னா கல்யாணம் பண்ணிக்க எந்த அவசியமா அது இருக்குதா எனக்கு தெரியல. இப்பவே நம்ம லிவிங் கல்ச்சர் வரைக்கும் பேசிட்டு இருக்கிறாங்க உட்காந்துட்டு. இப்பெல்லாம் திருமணம்ங்கிறது எதுக்கு பண்ண வேண்டியதா இருக்குது, ஊர் முன்னாடி ரெண்டு பேரும் சேர்ந்து வாழணும்னு அறிவிக்கிறதுக்கா இருக்கு, அவ்வளவுதான். ரெண்டு பேரும் வந்து ஒப்பந்தம் போட்டிருக்குன்னு வாழ்றதுக்கா இருக்கு. சொல்லப்போனா பெரியாருக்கு உடலுறவு தானா திருமணம் செஞ்சுக்கூடிய எந்த நோக்கமும் தேவையே கிடையாது. ஆனா நம்ம ஆளுங்க பரப்பக்கூடிய இந்த விதமான அவதூறு இருக்குல்ல, அது இந்த அளவுல தான் இருக்கும். எப்படி மாயப்படத்துல வர மாதிரி தான் தினம் வீட்டுல இருந்து கூச்சி வர்றாங்க, அவன் வச்சிருக்காங்கிற அளவுக்கு அந்த அவதூறை கன்வெர்ட் பண்ணிடுவாங்க. அந்த மாதிரி பிரச்சனை நான் இந்த காலத்துல வரக்கூடிய இந்த மாதிரி டேங்க் காமெடிகள் இருக்குல்ல, இது எந்த விதமான உண்மையிலேயே சமூகத்துல எடுத்தது கிடையாது. அது எப்பயுமே என்ன பண்றதுன்னா சமூகத்தால ரொம்ப ஒடுக்கப்பட்ட நிலைமையில இருக்கக்கூடிய கிண்டல் அடிக்கிறதுக்கு. இப்ப வடிவேல் காமெடி இருக்குல்ல, அவனா நீங்க கிண்டல் அடிக்கிறது எதுக்கா இருக்குதுன்னு நினைக்கிறீங்க? எல்ஜிபிடிக்கு மக்களை இழிவா சித்தரிக்கிறது. அதுக்கு பின்னாடி அவன் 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 ஏன் இப்படி இருக்க, எதுக்கு இப்படி இருக்க, அதெல்லாம் தேவையில்லை, அவனை கிண்டல் அடிக்கிறது. இஸ்லாமியர்கள் என்ன பண்றாங்கன்னா தீவிரவாதிகளை சித்தரிச்சு கிண்டல் அடிக்கிறது. இஸ்லாமியர்கள் தீவிரவாதிகள் இருக்கிறாங்களா, ஏன் இருக்கிறாங்க, என்ன பின்னணி, அதெல்லாம் தேவையில்லை. இஸ்லாமியர்கள் தீவிரவாதியை முத்திரை குத்தி கிண்டல் அடிக்கிறது. இதே பாத்தீங்கன்னா மேற்குலகம் பாத்தீங்கன்னா கருப்பின மக்களை கிண்டல் அடிக்கிறது. இப்படி சமூகத்தால ஒடுக்கப்படக்கூடிய ஒரு பிரிவினரை நக்கல் அடிச்சு கிண்டல் அடிக்கிறது இந்த மாதிரி காமெடி பயன்படுது. இதுக்கு இந்த காமெடிக்கு பின்னாடி எந்த விதமான சமூக நல நோக்கமும் கிடையாது. இவங்க இருக்கிற சொல்றது, இவங்க என்னன்னா வந்து ஊடு கட்டி அடிக்கணுங்கிறவங்க தான் இவங்க ஜோக்கே இருக்கும். அது ஜோக்குன்னு வேற சொல்லிப்பாங்க. எப்படி கருப்பினத்தவர்களை கிண்டல் அடிக்கிறது, இஸ்லாமியர்களை கிண்டல் அடிக்கிறது, பால் புதுமைகளை கிண்டல் அடிக்கிறது, பெண்களை கிண்டல் அடிக்கிறது. அப்படியே போனா வச்சுக்கோங்க, நம்ம ஒரு பிராமின் ஜோக்ஸ் வரும். எப்படின்னா வந்து சூத்திரர்களை கிண்டல் அடிக்கிறது. இப்படிதான் இவங்க ஜோக்ஸே வரைமுறைப்படுத்தப்பட்டிருக்கும். இதுக்கு பின்னாடி எந்த விதமான நல்ல நோக்கமும் இருக்காது, ஒரு ஒரு காமெடியும் இருக்காது. ஒரு குறிப்பிட்ட ஒரு செக்டாருக்கு இன்னொருவரை இழிவா சித்தரிப்பது தான் காமெடி. அப்படிதான் periyar பற்றின அவதூறை சங்கிங்க பல வருஷமா பரப்பிக்கிட்டு இருக்கிறாங்க. அதற்கு பின்னாடி ஒரு துளி கூட உண்மை கிடையாது. இதே மாதிரி வந்து பல்வேறு அரசியல் தலைவர்களுடைய சொந்த குடும்ப வாழ்க்கையை விமர்சிக்கலாம். ஆனா ஒருவரை விமர்சிக்கிறதுக்கு அவருடைய சொந்த குடும்ப வாழ்க்கை தேவை கிடையாது. அவருடைய பொது வாழ்க்கை தான் விமர்சனத்துக்கு உள்ளாக்க வேண்டியதா இருக்குது. இதே விமர்சனத்துக்கு உள்ளாக்கணும்னா மோடியினுடைய திருமண வாழ்க்கையை கூட விமர்சிக்கலாம். ஆனா அவருடைய சொந்த வாழ்க்கையா இருக்குது. நம்மளோட அரசியல் வாழ்க்கையை தான் விமர்சிக்க வேண்டியதா இருக்கு. ஏன்னா அரசியல் ரீதியாக தான் நம்மளோட தொடர்பு இருக்கும், அவர் சொந்த இதுல நம்ம தொடர்பு கிடையாது. இப்ப ஒருவரை நம்ம அரசியல் ரீதியாக விமர்சிக்கும் போது அவருடைய சொந்த குடும்பத்துல அவர் பெட்ரூம்ல என்ன நடக்குதோ நான் பார்த்துட்டு தான் விமர்சிப்பேங்கிறதே கேடு கிடத்தணும். அதைத்தான் சங்கிங்க பண்ணுவாங்க. ஏன்னா சங்கிங்க இருக்கிறதே கேடு கிடத்தனமா தான் நடந்துப்பாங்க. அது அவங்க பிஹேவியர். அதைத்தான் நம்ம பயாசம் எடுத்து பண்ணியிருக்காப்ல. அதுக்கு பல பேரும் பயாஸ் வந்து இஸ்லாமியரு அதனால இப்படி எல்லாம் பேசுறாரு, இஸ்லாமியர் எல்லாம் நடக்காதுன்னு என்னமோ பேசுறாங்க. அதெல்லாம் தேவையில்லாத விஷயங்கிறது. ஏன்னா பயாஸ் இஸ்லாமியரோ இந்துவோ கிறிஸ்டினோ அவர் என்ன பண்ற சங்கிங்க மாதிரி தற்கொலை கூட்டத்துல அவர் ஒரு தற்கொலையா இருக்கிறார். அவ்வளவுதான் புரிஞ்சுக்கிட்டுதான் இருக்கு. அப்படிப்பட்ட தற்கொலைக்கு நம்மளால பாடம் எடுக்க முடியாது. ஆனா தற்கொலைகளை இன்ஃபுளுன்ஸ் ஆகுறாங்க தெரியுங்களா? ஓ அப்படியா, புதுசா இருக்கு, இப்படியா நடந்திருக்கா, ஒண்ணுமே தெரியாத இருப்பான் தெரியுமா? அவனுக்கு ஏன்பா அவன் ஜோக் அடிக்கிறது ஜோக் கிடையாது, அதுக்கு பேரு கேவலமான அவதூறு. உண்மை இதுதான் எடுத்து சொல்ல வேண்டிய தேவை இருக்குது, அதை நம்ம பண்ணணும்.